மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர் சங்க மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் எஸ்.என். பாலாஜி மற்றும் இளைஞர் அணி குரு பிரசாத் ஆகியோர் பிறந்த நாள் விழா மதுரை ஆழ்வார்புரம் பகுதியில் உள்ள பெருந்தலைவர் நடிகர் திலகம் அறக்கட்டளை அலுவலகத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பின்னர் ஏழை எளியோருக்கு வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் மணிமாறன், நாஞ்சில் பால்ஜோசப், மீர்பாஷா, வாஞ்சிநாதன், துரையரசன், பஞ்சாயத்து ராஜ் மாவட்ட தலைவர் முத்துக்குமார், மாமன்ற உறுப்பினர் எஸ்.வி.முருகன், பொதுச் செயலாளர்கள் போஸ், மூவேந்திரன், மாரிக்கனி, பன்னீர்செல்வம் மற்றும் வார்டு தலைவர்கள் பாலமுருகன், முருகேசன், குமரகுரு, மொக்கச்சாமி, இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் லெனின், கனகராஜ், திருமாறன், சரவணராஜ், விக்னேஸ்வரன், பாலசுப்பிரமணி, பகுதி தலைவர் அப்துல்லா, காதர், மணிவேல், மாவட்ட பொதுச் செயலாளர் செல்வராஜ் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.